கோவையில பாஜக மாநில தலைவர் Annamalai வாக்குச்சாவடி ஒன்றில் ஒரே ஒரு வாக்கினை மட்டும் பெற்றதா பட்டியல் ஒன்று இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிவடைந்துள்ளது. இன்று வாக்கு எண்ணிக்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் Annamalai தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வரும் நிலையில் அங்கு திமுகவை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் முன்னிலை வகித்து வருகிறார். இந்நிலையில் கோவை முதல் சுற்று முடிவு என கூறி வெளியாகிய பட்டியலில் ஒரு வாக்குச்சாவடியில் Annamalai ஒரே ஒரு ஓட்டு மட்டும் பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் இணையத்தில் நெட்டிசன்கள் அவரை கலாய்த்து வருகின்றனர். ஆனால் அது உண்மை இல்லை எனவும் அந்த வாக்குச்சாவடியில் அவர் நூற்றி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. வெளியான பட்டியலில் அவரது வாக்கு போலியாக எடிட் செய்யப்பட்டு இருப்பதாக கூறி உண்மையான முதல் சுற்று பட்டியலை தற்போது பாஜகவினர் வெளியிட்டுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.